யார் இருக்காங்களோ அவருக்கு நீங்க டிஜிபி என்கின்ற அந்தஸ்தை கொடுக்க முடியாது. முதலமைச்சர் என்ன பண்றாரு? பொறுப்பு டிஜிபி இன்சார்ஜ்னு போட்டுட்டு ஜெர்மனி கிளம்பிட்டார். அப்படி இருக்கும் பொழுது காவல்துறை எப்படி விளங்கும்? எப்படி விளங்கும்? தவறு நடந்திருக்கு, மிகப்பெரிய தவறு. இதற்கு முன்பு தமிழ்நாட்டில் இந்த மாதிரி ஒரு தவறே நடந்தது கிடையாது. தைரியமா போட்டுட்டு ஜெர்மனி கிளம்பி போயிட்டார், பிளைட் எடுத்துக்கிட்டு முதலமைச்சர். இதை யாருமே கேள்வி கேட்கலாம். இன்னைக்கு நம்ம காவல்துறை இங்க இருக்கிறாங்க. எனக்கு முன்பு பேசிய தலைவர்கள் எல்லாமே நியாயமான முறையில காவல்துறை நண்பர்கள் மீது நமக்கு இருக்கக்கூடிய சிறு கோபத்தை எல்லாம் வெளிப்படுத்துறாங்க. ஆனா இன்னைக்கு இங்க இருக்கக்கூடிய ஒரு கான்ஸ்டபிளோ ஒரு அதிகாரி ஆபீசர்லாம் இருக்கிறாங்க, அவங்களாம் உண்மையாலுமே பாவங்க ஐயா. இன்னைக்கு தமிழ்நாட்டினுடைய டிஜிபியா ஒருத்தர் பொறுப்பேற்றிருக்காங்க. டிஜிபியா பொறுப்பேற்பதை பார்ப்போம். பொறுப்பு டிஜிபியா பொறுப்பேற்பதை பார்த்திருக்கீங்களா? டிஜிபி பொறுப்பேற்றார், இப்படித்தானே பத்திரிகை நண்பர்கள் பேப்பர் எழுதுவாங்க. பொறுப்பு டிஜிபி பொறுப்பேற்றார்னு எங்கேயாச்சும் பார்த்திருக்கீங்களா? தமிழ்நாட்டுல அந்த அலங்கோலத்தை இன்று நிறைவேற்றி இருக்கின்றார். எதற்கு? சங்கர் ஜிவால் அவங்க ரிட்டையர் ஆயிட்டார். இன்னைக்கு ரிட்டையர் ஆகிறார். ரிட்டையர் ஆகிற அன்னைக்கு புது டிஜிபி பொறுப்பேற்கணும். சங்கர் ஜிவால் அவர் ரிட்டையர் ஆனா அதன் பிறகு சீனியாரிட்டியில 6 பேர் இருக்கிறாங்க. 6 பேர் இருக்கு. 6 பேர்த்துல முதல் 3ல ஒருத்தர் பொறுப்பேற்கணும். உடனே முதலமைச்சர் லிஸ்ட் எடுத்து பார்க்கிறார். இந்திய அரசு உச்சநீதிமன்றம் என்ன சொல்றாங்கன்னா, ஒரு டிஜிபி ஓய்வு பெறுவதற்கு 6 மாசம் இருக்கிறப்பவே அந்த லிஸ்டை யூபிஎஸ்சிக்கு அனுப்புங்க, 3 பேரை தயார் பண்ணி நாங்க உங்களுக்கு கொடுக்கிறோம், 3ல 1 நீங்க போடுங்க. 6 மாதமாக ஒரு பெயரையும் கூட அனுப்பல. முதலமைச்சர் லிஸ்ட் எடுத்து பார்க்கிறார். இவங்களா seniority number 1 Seema Agarwal, right, இவங்க நம்ம ஆட்சிக்கு எதிராக இருப்பாங்க, தூக்கு. நம்பர் 2 தூக்கு, நம்பர் 3 தூக்கு, நம்பர் 4 தூக்கு, நம்பர் 5 தூக்கு, நம்பர் 6 தூக்கு. இந்தியாவில் எங்கேயுமே இந்த அநியாயம் இல்லைங்க. நம்பர் 7 தூக்கு, நம்பர் 8 தூக்கு. ஒன்பதாவதாக சீனியாரிட்டியில யார் இருக்காங்களோ அவருக்கு நீங்க டிஜிபி என்கின்ற அந்தஸ்தை கொடுக்க முடியாது. முதலமைச்சர் என்ன பண்றாரு? பொறுப்பு டிஜிபி இன்சார்ஜ்னு போட்டுட்டு ஜெர்மனி கிளம்பிட்டார். அப்படி இருக்கும் பொழுது காவல்துறை எப்படி விளங்கும்? எப்படி விளங்கும்? எப்படி விளங்கும்? நீங்களே சொல்லுங்க. காவல்துறையை பொறுத்தவரை சீனியாரிட்டி அதிகாரிகள் மீது மரியாதை இருக்கணும். காவல்துறையை பொறுத்தவரை உயரதிகாரியின் மீது கீழே இருக்கக்கூடிய அதிகாரிக்கு மரியாதை இருக்கும். அவர் சொன்னார்னா அவர் கேட்பார். காவல்துறையினுடைய முதல் 8 அதிகாரிகளை பட்டியல்ல டிஜிபி என்கின்ற அந்தஸ்தை கொடுக்காம 9வதாக இருக்கக்கூடிய அவர் பேர் சொல்லிங்க, அவர் மேல தனிப்பட்ட முறையில் எனக்கு கோபம் கிடையாது. 9வதாக இருக்கக்கூடியவரை தூக்கி இன்னைக்கு பொறுப்பு டிஜிபின்னு போட்டிருக்காங்க. காலையில 8 பேருமே அந்த பதவியேற்பு விழாவுக்கு போகல. பத்திரிகை நண்பர்கள் ரிப்போர்ட் பண்ணணும்.
அந்த பொறுப்பு ஏற்கக்கூடிய நிகழ்வுல தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய முதல் 8 அதிகாரிகள் போகவே இல்லை. எப்படி காவல்துறை விளங்கும்? எப்படி காவல்துறை பெண்களை பாதுகாப்பாங்க? அவர்களுக்குள்ளேயே கட்சி சண்டை, கோஷ்டி பூசல், அவர்களுக்குள்ளேயே திமுக இந்த கட்சி அந்த கட்சியின் குரூப்பிசம் இருந்ததுன்னா ஒரு காவல்துறை எப்படி மக்களுக்கு பாதுகாக்க முடியும்? ஆனால் காவல்துறையை பொறுத்தவரை கீழ்மட்டத்தில் இருக்கிறவங்க ரொம்ப நல்லவங்க, பாவம். ஆனா மேலே இருந்து சரியான முறையில யாருமே அவங்ககிட்ட எதுவுமே பேசுறது இல்லாதனால அவங்களுடைய கையை கட்டி போட்டு விட்டு ஓடுனா எப்படி காவல்துறையினுடைய கையை கட்டி போட்ட பிறகு எப்படி அவர்களால் ஓட முடியும்? அருமை சொந்தங்களே, இதை ஆச்சரியம் என்னன்னா, இன்னைக்கு காலையிலிருந்து எந்த ஒரு அரசியல் கட்சி அதை பத்தி பேசவே இல்லை. நானும் பத்திரிகை நண்பரை பார்க்கலீங்க, சரி சாயந்தரம் பார்க்கும் போது அவங்ககிட்ட பேசுவோம். இவ்வளவு பெரிய தவறு நடந்திருக்குது, மிகப்பெரிய தவறு. இதற்கு முன்பு தமிழ்நாட்டில் இந்த மாதிரி ஒரு தவறே நடந்தது கிடையாது. தைரியமா போட்டுட்டு ஜெர்மனி கிளம்பி போயிட்டார், பிளைட் எடுத்துக்கிட்டு முதலமைச்சர். இதை யாருமே கேள்வி கேட்கலனா எப்படி காவல்துறை நமக்காக இருக்கும்? அதே நேரத்தில் இன்னொரு ரிப்போர்ட் கொடுத்திருக்கிறாங்க. இந்தியாவில் இருக்கக்கூடிய பெரும் நகரத்துல 31 நகரத்தை ஸ்டடி பண்றாங்க, பெண்களுக்கு பாதுகாப்பு எந்த நகரத்தில் இருக்குன்னு. 31 நகரத்தை படிக்கின்றார்கள். சென்னை 31 நகரத்துல 21வது நகரமா வந்திருக்கு. சென்னையில பாதுகாப்பு என்பது இந்திய அளவுல பெண்களுக்கு குறிப்பாக 31 நகரத்துல 21வது நகரமாக சென்னை. அந்த NARI மத்திய அரசு நடத்தக்கூடிய சர்வே, பெண்கள்கிட்ட கேட்கறாங்க, அம்மா நீங்க பாதுகாப்பா உணர்றீங்களா? 6% பெண்கள் மட்டும் சென்னையில சொல்றாங்க மிக பாதுகாப்பாக உணர்கின்றேன். வெறும் 6 பேர் 100க்கு. 46 பேர் சொல்றாங்க நான் பாதுகாப்பா உணர்றேன். அப்ப 6 46 52ங்க. மிச்சம் 48% பெண்கள், அதாவது 2 பெண்கள்கிட்ட போய் சர்வே எடுத்தீங்கன்னா அதுல ஒரு தாய்மார் ஒரு சகோதரி சொல்றாங்க நான் பாதுகாப்பா உணரலைங்க, எனக்கு இந்த ஊர்ல பாதுகாப்பு இல்லை. எவ்வளவு பெரிய தலைகுனிவு! இந்தியாவில் இருக்கக்கூடிய 31 நகரத்துல 21வது நகரமா நாம வந்து நிக்கிறோம். அன்பு சொந்தங்களை, எதுக்கு இதெல்லாம் சொல்றேனாங்க, இன்னைக்கு ஒரு ஒரு வண்டியில காவல்துறை அதிகாரி போறாங்க, ஒரு ஒரு வண்டியில கான்ஸ்டபிள் அவங்க நிக்கிறாங்க. இத்தனை பேர் ஆயிரக்கணக்கானவங்க அந்த பாருங்க, அந்த வெயிட் எல்லாம் அதெல்லாம் கிட்டத்தட்ட 6-7 கிலோ வருங்க அந்த வெயிட் எல்லாம், அதெல்லாம் தூக்கி அந்த பாடி ஆர்மர் எல்லாம் போட்டு நிக்கிறாங்க. அதனால் கலவரத்தை ஏற்படுத்துவது இங்க இருக்கிறவங்க யாரும் இல்லைங்க, கலவரத்தை ஏற்படுத்துவது அரசு தான். கோயம்புத்தூர்ல தமிழ்நாட்டுல எல்லா பகுதியிலும் கலவரத்தை ஏற்படுத்துவது அரசு. அதற்கு பலிகடா யாருன்னா காவல்துறை பலிகடா. இந்த மாதிரி டிஜிபியை போட்டீங்கன்னா 8 பேர்த்த நீங்க தள்ளி வச்சுட்டு 9வது ஆளை போட்டீங்கன்னா எப்படி காவல்துறை டிசிப்ளின்டா ஹைரார்கியா ஒருத்தர் சொல்றது இன்னொருத்தர் கேட்பாங்க. அந்த பொறுப்பு டிஜிபியினுடைய பொறுப்பு பதவியேற்கக்கூடிய விழாவில் முதல் 8 பேர் போய் பங்கேற்கலாம். எப்படி மூஞ்சி மூஞ்சி பார்த்து ஒரு மீட்டிங்ல பேசுவாங்க?
இதுதான் தமிழகத்தினுடைய சட்ட ஒழுங்கு லட்சணம். இதெல்லாம் நம்ம கேட்கணுங்க. இதுவும் நீங்க ஓட்டு போடும்போது யோசிச்சு போடணும். அதாவது வரக்கூடிய டிஜிபி இவருக்கு ஆகாதாமா இவங்களே நினைச்சுக்கிட்டாங்க. இந்த டிஜிபி எஸ்பியா இருக்கும்போது டிஎம்கே காரனை சாராயம் காத்தனவ பிடிச்சாங்க அந்த அம்மா, அப்ப இந்த அம்மா வெளிவை. இவர் லாட்டரி வித்தவன் இந்த அம்மா பிடிச்சாங்க, இந்த அம்மா வெளிவை. அப்படியே 8 பேர்த்த கழிச்சா எத்தனை பேர்த்தையா கழிப்பீங்க? நீங்களே யோசிச்சு பாருங்கம்மா. இப்படிப்பட்ட ஒரு லட்சணத்துல ஒரு அரசு இருக்கிறனால தமிழகத்திலே சட்ட ஒழுங்கு எப்படி இருக்கும்?